அத்தியாயம் 8. மாட்டி விடவா? யார் அது? எதுக்கு பண்ணணும்? ஏன்? எனக்கு புரியல சந்தர் என்றான் கமல். உனக்கும் உன்னோட ஒய்ஃபுக்கும் நடுவில் இருக்கிற பிரச்சனையை பயன்படுத்தி யாரோ ஒருத்தன் கேம் விளையாடுறான். இதெல்லாம் பண்றது அந்த முகம் தெரியாத ஆளாத்தான் இருக்கணும். ஐராவை கடத்தி வச்சதும் அவனாத்தான் இருக்கணும். அந்த பழிய உன் மேல போட்டுட்டு உன்னை குற்றவாளியா ஐடென்டிஃபை பண்ண பாக்குறான். எப்படி சொல்ற சந்தர் என்றார் பிரபு. நல்லா யோசிச்சு பாரு. கமலுக்கு எதிராக எல்லா ஆதாரத்திலையுமே நம்ம கண்ணுக்கு முன்னாடி எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கு. எதையுமே தேடி போய் கண்டுபிடிக்க எல்லாத்தையுமே இங்கிருந்தே ஒருத்தன் ஒன்று ஒன்னா செய்யற மாதிரி இருக்குது. கமல் சொல்றது உண்மைனா கமலை மாட்டிவிட பாக்குறாங்க. யாரா இருக்கும் என்றார் பிரபு. யாரா வேணும்னாலும் இருக்கலாம். கமலை பத்தி தெரிஞ்சவன், ஐராவதி கூட பழகுனவன், ஏன் இப்ப வந்துட்டு போச்சே அந்த மோனிகாவா கூட இருக்கலாம். கமல், இனி நீங்க சொல்ல போறத வச்சுதான் யாரு உங்க லைஃப்ல விளையாடுறான்னு கண்டுபிடிக்க முடியும். இதுக்கப்புறமும் சொல்ல மாட்டேன்னு அடம்பிடிச்சா என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது என்றான் சந்தர். ஐராவதி கிடைக்கலன்னா காலம் முழுக்க கம்பி எண்ணுவ நீ என்ற மோனிகாவின் பேச்சு கமலுக்கு உறுத்தியது. தன்னை சிக்க வைக்கும் வலுவான ஆதாரம் அவளிடம் உள்ளது என்று தோன்றியது கமலுக்கு. எனவே கமலின் கண்ணோட்டத்தில் கதையை சொல்லத் தொடங்கினான். பலவித கஷ்டங்களுக்கு இடையில் வளர்ந்தாலும் அவனின் தந்தை கமல் கேட்கும் எதற்கும் இல்லை என்று சொல்லியதில்லை. முதல் காரணம் அவன் ஆண் பிள்ளை என்ற செல்லம். அது அவனை விளையாட்டு பிள்ளையாகவும் பொறுப்பில்லாமலும் மாற்றியது. இரண்டாவது, எப்படி வேண்டுமானாலும் சந்தோஷமாக இருந்தால் சரி என்பதுதான் அது. காமினிக்கு கூட சில விசேஷ சலுகைகள் கிடைக்காது. ஆனால் கமலுக்கு கிடைக்கும். தாய் இல்லாத கமலுக்கு காமினிதான் அம்மா. கமல் காமினியின் வளர்ப்பு. காமினிக்கு ஆடம்பரத்தின் மீது ஆசைதான். அதற்காக ஒழுக்க நெறி தவறியது இல்லை அவள். ஆனால் கமல் அப்படி இல்லை. வயதின் காரணமாக சோம்பேறியாகவும் ஊதாரியாகவும் வளர்கின்றான் என்று நினைத்த காமினிக்கு அவனின் காதல் லீலைகள் முழுதாக தெரியாது. சும்மா பெண்களிடம் கடலை போட்டு பேசி பழகி பணம் பறிக்கின்றான் என்று மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கின்றாள். அதில் சிறிது உண்மையுமே இருக்கு. எதிலும் ஆர்வம் இல்லாமல் சுற்றும் அவன் பெண்களை கவர என பாட்டு பாடுவது, நடனம் ஆடுவது போன்ற சில வித்தைகளை கற்று வைத்திருந்தான். அந்த வித்தை தான் ஐராவை சந்திக்க வைத்தது. அவளுக்காக என அந்த நடன போட்டியில் பங்கேற்றவன் வெற்றி பாதையின் அருகில் சென்று தோற்றுவிட்டான். ஆனாலும் அதை டேக் it ஈஸியாக எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். அனைத்தையும் அவ்வாறே எடுத்துக்கொள்ளும் அவனால் ஐராவதியின் பாராமுகத்தை அப்படி எடுத்துக்கொள்ள முடியவில்லை. ஐரா அவனுக்கு ஒரு சவாலாகவே இருந்தாள். அவள் செல்லும் இடங்களில் எல்லாம் சென்று வித்தைகள் பல காட்டி அவளை சிரிக்க வைத்து தன் வலையில் விழ வைத்தான். ஐராவதி ஐராவதி மிகவும் அமைதியான பெண். யாரிடமும் அதிகம் பேச மாட்டாள் என்பதை விட பேச விரும்ப மாட்டாள். அவளை பார்த்த அந்த நொடியிலேயே காதல் வந்துவிட்டது கமலுக்கு. காதல் அது அவனுக்கு அழகான எந்த பெண்ணையும் பார்த்த உடனேயே வந்துவிடும் தான். அது போலத்தான் வந்தது, வந்தும் விட்டது. வெறும் 3 மாதங்கள் போதுமானதாக இருந்தது கமலுக்கு ஐராவை காதலில் விழ வைக்க. அதுவும் தன் விருப்பத்தை ஐராவே வந்து சொல்வது போல் செய்துவிட்டார். அன்று காதலர் தினம். கரும் பச்சை நிறத்தில் உடையை அணிந்து கொண்டு கையில் ரெட் ரோஸுடன் ஒரு ரூஃப் டாப் ரெஸ்டாரண்டில் அமர்ந்து கொண்டு அவளின் வருகைக்காக காத்திருந்தார். அன்றைய தினத்தில் பச்சை நிற உடை அணிந்தால் எனக்கு விருப்பம், உங்களின் பதிலுக்காக காத்திருக்கின்றேன் என்று அர்த்தமா? அதாவது தன் காதலை உடையின் நிறம் மூலம் மறைமுகமாக சொல்லியிருந்தார். அவளும் அதற்கு ஏற்றாற்போல் நானும் சிங்கிள்தான் என்பதை சொல்லாமல் சொல்லி வயலட் நிற டீஷர்ட்டும் நீல நிற லாங் ஸ்கர்ட்டிலும் வந்திருந்தாள். அவளை பார்த்ததும் புன்னகைத்தவன் எழுந்து வந்து அவளின் கரம் பற்றி வெள்ளைக்கார துறை போல் அழைத்து வந்தான் டேபிளுக்கு. நாற்காலியை இழுத்து போட்டு முதலில் அவள் அமர்ந்ததும் பின் தன் இருக்கைக்கு சென்றான். அவனின் இந்த கரிசனம் அவளுக்கு பிடித்திருந்தது. இதழோறும் வெட்க புன்னகையுடன் அவனை பார்க்க அவனும் சளைக்காமல் அவளை ரசித்தான். சிறிது நேரம் பேச்சு உணவு என நேரம் சென்றதே தெரியவில்லை. மனிதனால் உயர்ந்து வளர்க்கப்பட்டிருந்த அந்த கட்டிடத்தின் மாடியில் இருந்து பார்க்கும் பொழுது சென்னை வெகு அழகாக தெரிந்தது. ஐராவதி தேவையற்று வெளியே எங்குமே சென்றது கிடையாது. முதல் முறை வண்ண விளக்குகளால் மின்னிய சென்னையை தனிமையில் காண்கின்றாள். வெகு அழகாக வானின் நட்சத்திரங்களுக்கு போட்டியாக பூமியிலும் மின் விளக்குகள் ஒளிர்ந்தது. அது அவளை மிகவும் உணர்ச்சி வசப்பட வைத்தது. Thanks Kamal. சேனல்ல தர்ற பார்ட்டிஸ்ல கலந்துகிட்டாலும் 10 நிமிஷம் கூட என்னால் அங்கே இருக்க முடியாது, பிடிக்காம போயிடும். பட் இப்போ உங்க கூட கிட்டத்தட்ட 2 மணி நேரம் போனதே தெரியல. அத்தோடு அந்த வியூ சூப்பரா இருக்கு என்றவளின் அருகில் சென்று, லைஃபை என்ஜாய் பண்ண கத்துக்கணும் ரதி, அப்பத்தான் நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ முடியும். அடுத்தவங்களுக்காக பயந்து பயந்து வாழ்ந்தா நமக்காக எப்பதான் வாழ்றது சொல்லு என்றவன் அவளை நெருங்கி புன்னகையில் லேசாக விரிந்திருந்தது அவளின் மென்மையான உதடுகளின் அருகில் தன் இரு விரல் கொண்டு முழுதாக ஸ்மைலி பொம்மை போல் சிரிக்க வைத்தான். ஏய், சிரிக்கிறதுல உனக்கு ஏன் இவ்வளோ கஞ்சத்தனம் ரதி என புன்னகைத்து கேட்க, என்னோட லைஃப் அப்படி பல கஷ்டம் இருக்கு. என்னை ஹாப்பியா வச்சிருக்க உன்ன மாதிரியான ஆள் இதுவரை எனக்கு கிடைக்கல. உன் கூட இருக்கிறப்போ தான் சிரிக்கவே செய்கிறேன்.
என்னோட லைஃப்ல நடந்த எல்லாத்தையுமே மறந்து உன் கூடவே இருந்துடலாம்னு சில நேரம் தோணும். ஆனா என தன் விருப்பத்தை பேசி முடிப்பதற்குள் இருக்கலாம், வாழ்நாள் முழுக்க நீயும் நானும் மட்டும் ஒன்னாவே இருக்கலாம் என்றவன் அவளின் முன் மண்டியிட்டு காதலை சொல்லியிருந்தால் கூட சற்று யோசித்துத்தான் இருப்பான். அவன் கேட்டதோ will you marry me என்பதுதான். உடனே ஒத்துக்கொள்ளவில்லை ஐரா. அவளை பேசி பேசி சம்மதிக்க வைத்தான். சம்மதம் சொன்ன அடுத்த சில வாரங்களிலேயே திருமணம் செய்து கொண்டான். அவர்களின் இந்த திருமணத்திற்கு ஜீவிதா எதிர்ப்பு தெரிவித்தாள். ஜேசனுக்கு பிடிக்கவே இல்லை. எனினும் மகளின் தேர்வு என சம்மதம் சொன்னார். காமினியும் இதை எதிர்பார்க்கவில்லை. கமல் தன்னை விட வயதில் பெரிய பெண்ணை, அதுவும் ஏற்கனவே திருமணம் முடிந்து விவாகரத்து ஆன பெண்ணை மணக்கப் போகின்றான் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் திணற பிரபு சமாதானம் செய்தான். அவன் வாழ்க்கை அது, தன் இணையை தேர்வு செய்யும் முழு உரிமையும் அவனுக்கு உண்டு என்றதால் இருவரின் திருமணத்தை சிறப்பாகவே செய்து முடித்தனர். ஆனால் திருமணம் நடந்தேறும் முன் ஜேசன் கமலிடம் ஐராவின் முதல் திருமணம் வாழ்க்கையை பற்றி தெளிவாகவே கூறிவிட்டார். மகளுக்காக எதுவும் செய்ய தயாராக இருப்பதாகவும் சொன்னார். பணத்தை காரணமாக கொண்டு தன் மகளின் இரண்டாவது திருமணம் தோல்வி அடைவதை அவர் விரும்பவில்லை. திருமணம் என்ற உறவை பணத்தை கொண்டு கட்டி வைத்தார். அவர்தான் காசு தர்றேன்னு சொல்லிட்டாரே, வேற என்ன? அதை சாக்காக வைத்துக்கொண்டு மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை கமல் தனக்கு தருமாறு பேரம் பேச, ஜேசன் சில மாதங்களுக்கு முன் வரை பணம் தந்து கொண்டேதான் இருந்தார், ஐராவதிக்கு தெரியாமல். அதுவும் மாசம் சில லட்சங்கள். அதை ஐரா கண்டுபிடித்து விட்டாள். வந்த லக்ஷ்மியை வரவிடாமல் தடுத்தும் விட்டாள் என்று கோபம்தான் அவர்களின் சண்டைக்கு முதல் காரணம். ஐராவிற்கு தன் வாழ்க்கையை காசை கொண்டு காப்பாற்ற விருப்பமில்லை. அது மட்டுமல்லாது அவள் அவளின் தந்தையுடன் பேசி பல ஆண்டுகள் ஆகின்றது. அவரிடம் இருந்து காசு வாங்குவது அவளின் சுய மரியாதைக்கு கேடு என நினைத்தாள். தன் உழைப்பில் அபார்ட்மெண்ட் ஒன்றை சொந்தமாக வாங்கி வைத்திருந்தவள் கமலுடன் இதுவரை அங்குதான் வசித்து வந்தாள். கமலுக்கு அதுவே ஏமாற்றம்தான். ஜேசனின் அரண்மனை போன்ற பங்களாவில் இருக்காமல் இந்த தீப்பெட்டி போன்ற வீட்டில் இருப்பது. ஆனாலும் ஜேசன் தான் மாதா மாதம் பணம் தருகின்றாரே என்று அதில் கறந்து விட வேண்டியதுதான் என்று முடிவு செய்து ஐராவுடனான தன் வாழ்க்கையை தொடங்கினான். திருமண உறவு காதலையும் அன்பையும் அடிப்படையாக கொண்டு அமைவது. இவர்களின் திருமணம் அழகையும் பணத்தையும் மையமாக கொண்டு நடந்தேறியது. அந்த மைய புள்ளி ஆட்டம் காண தொடங்கும் வரை வாழ்க்கை நன்றாகத்தான் சென்று கொண்டிருந்தது. அழகும் பணமும் எப்பொழுது வேண்டுமானாலும் காணாமல் போய்விடும் என்பதை கமல் உணரும் நாள் வந்தது.
4 ஆண்டுகள் எந்தவித பிரச்சனையும் இன்றி கடந்து சென்ற அவர்களின் திருமணம் வாழ்வில் பிரச்சனை ஒரு விபத்து மூலம் வந்தது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த ஒரு தீ விபத்தினால் ஐராவின் உடலில் தீப்பற்றி கொண்டது. முகத்தில், உடலில் என சில இடங்களில் காயங்கள் ஏற்பட்டு அது வடுவாக மாறியிருந்தது. எந்த அழகின் மீது நம்பிக்கை வைத்து அவளை திருமணம் செய்தானோ அந்த அஸ்திவாரம் ஆட்டம் காண தொடங்கியது அன்றுதான். பிளாஸ்டிக் சர்ஜரி மூலம் சரி செய்தாலும் அது திருப்திகரமாக இல்லை. ஆங்காங்கே சில வித்தியாசங்கள் தெரியத்தான் செய்தது. ஐராவதி வேலையை விட்டாள். இப்பொழுது சம்பாதித்து குடும்பம் நடத்தும் பொறுப்பு கமலின் மீது விழுந்தது. அது போக தீ விபத்திற்கு பின்பு அவர்களின் தாம்பத்தியம் அங்கு கேள்விக்குறியாக மாறி போனது. அது அவர்களுக்குள் சின்ன சின்ன சண்டையை உண்டாக்கி பெரியதாக மாற்றியது. அவளின் உடன் பணி புரிந்தவர்கள் அனைவரும் அவளை வந்து பார்த்து துக்கம் விசாரித்து விட்டு செல்வது போல் இவளின் காயங்களைக் கண்டு, அப்பாடா, இனி இவ சேனல் பக்கமே வரமாட்டா, அவளோட இடம் இனி எனக்குத்தான் என்பது போல ஜாடையாக பேச ஐராவிற்கு சென்னை எரிச்சல் அடைய செய்தது. இதுவரை தான் சம்பாதித்த அனைத்தையும் சேர்த்து புதுவையில் வீடு ஒன்றை வாங்கி அங்கு செட்டிலாக நினைத்தார். அதற்கும் உடன்படவில்லை கமல். வாய்ப்புகள் அனைத்தும் கொட்டி கிடக்கும் சென்னையை விட்டு செல்வதா என பிடிவாதம் பிடிக்க ஐரா அவனுக்கு மேல் பிடிவாதம் செய்து இங்கு வந்தாள்.